பீகாரில் இண்டி கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அறிவிக்கப்பட்டுள்ளார். துணை முதலமைச்சர் வேட்பாளராக வி I P கட்சியின் முகேஷ் சஹானி அறிவிக்கப்பட்டுள்ளார். இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இண்டி கூட்டணி என இரண்டு பிரதான கூட்டணி கட்சிகளும் பிரசாந்த் கிஷோரின் ஜனசுராஜ் கட்சியும் களத்தில் உள்ளன. வங்கக்கடலில் நாளை புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் உருவாகிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதை அடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும். தமிழ்நாட்டில் பதினான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை, குமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உட்பட பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் தேவாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான சபேஷ் உடல்நலக்குறைவால் காலமானார். தேவாவின் சகோதரர்கள் சபேஷ், முரளி இருவரும் இணைந்து பல்வேறு திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். சமுத்திரம், பொக்கிஷம், தவமாய் தவமிருந்து, மாயாண்டி குடும்பத்தார் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளனர். தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர்கள் சங்கத்தின் தலைவராகவும் சபேஷ் இருந்தார். சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள இல்லத்தில் சபேஷ் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்பார்வையிட்டு ஆய்வு செய்ய தமிழக அரசு கண்காணிப்பு அலுவலராக ஆனந்த் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து கண்காணிப்பு அலுவலர் ஆனந்த் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள பேரிடர் மேலாண்மை துறையின் கருவிகளை ஆய்வு மேற்கொண்டார். மணல் மூட்டைகள், மரம் அறுக்கும் இயந்திரங்கள், சவுக்கு மரம், ஜெனரேட்டர்கள் உள்ளிட்ட தளவாட பொருட்களை நேரில் பார்வையிட்டு தயார் நிலையில் இருக்க உத்தரவிட்டார். திருச்சி மாநகரம் கொட்டப்பட்டு அருகே ரோய்ஸ்கோ சாலையில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்திற்கு சொந்தமான இடத்தில் தனியார் உணவகம் அமைந்துள்ளது. அந்த இடத்தை தனியார் உணவக நிறுவனம் முப்பது ஆண்டுகால குத்தகைக்கு எடுத்துள்ளது. இந்நிலையில் பல வருடங்களாக குத்தகை பாக்கி தொகை இருந்தது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பது ஆண்டு கால குத்தகை காலம் முடிவடைந்தது. இது தொடர்பாக தனியார் உணவகம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினர் ஹோட்டலை கையகப்படுத்த தடை விதித்து உயர்நீதிமன்றம் காலக்கெடு விதித்தது. அந்த காலக்கெடு முடிவடைந்த நிலையில் நேற்று தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினர் உணவகத்தை கையகப்படுத்தினர். மேலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கு சுற்றுலாத்துறையைச் சார்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டனர். அங்கு தங்கியுள்ள விருந்தினர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஹோட்டல் இயங்கி வருகிறது.
தருமபுரி மாவட்ட நிர்வாகம், பொது சுகாதாரத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து தருமபுரி நகர பேருந்து நிலையத்தில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தியது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலைகள் மூலம் டெங்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. யமன் வேடத்தில் டெங்கு கொசு வருவது போலவும் அதை தடுப்பதற்காக மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் கொசுக்களை அழிப்பது போலவும் நாடகங்கள் நடத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற டெங்கு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி மக்களவை உறுப்பினர் மணி, சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை குறைந்ததால் ஆபரண பிரியர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். சென்னையில் தங்கத்தின் விலை இன்று முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் நாற்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் எழுநூற்று எழுபத்து ஆறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தைந்தாயிரத்து இருநூற்று இரண்டாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி இருநூற்று பதினோரு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தாறாயிரத்து எழுபத்தொன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் தொன்னூற்றைந்து காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசாகவும் உள்ளது.